அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவுகளை பார்த்தவருக்கு மாத்திரமே இந்த பதிவு புரிய வரும். இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் சுவாமி சொல்ல வரக்கூடிய விளக்கங்களை பார்க்கும்போது நம்மில் சிலருக்கு குழப்பம் எழுவது தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் சுவாமி சொல்ல வருவது பாவ புண்ணியம் எது என்பதை பற்றி நமக்கு விளக்கம் தருகிறார். என்னவென்றால், நாம் இதுவரையிலும் பார்த்து வந்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் என்பது உலக வாழ்வியல் சார்ந்து நாம் பார்த்து வந்திருப்போம். ஆனால் இங்கே சுவாமி சொல்ல வரக்கூடியது சற்று வேறு விதமாக அகவாழ்வியல் சார்ந்து இருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களை பற்றி நமக்கு விளக்கப்படுத்துகிறார். அதாவது, நம்முடைய பிறப்பால் நாம் ஒவ்வொருவரும் சரியாக பிறந்திருந்தாலும் நம்முடைய இந்த வாழும் காலங்களில் நமக்கு கர்ம வினையால் அமைக்கப்பெற்ற இந்த சுற்றுச்சூழல் நம் ஒவ்வொருவரையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. அதாவது, ஒருவர் பொருளாதாரத்தில் மேம்பட்ட நிலையிலும் மற்றொருவர் தரித்திரவானாகவும், ஒருவர் ஆரோக்கியத்தில் மேம்பட்டவராகவும் மற்றொருவர் நோயாளியாகவும், இப்படியான பல வேறுபாடுகளோடு இந்த உலகில் வாழும் பலரை நாம் அனுதினமும் பார்த்து வருகிறோம். இன்னும் சற்று வேறு விதமாக ஒருவர் ஆனந்தமாக மகிழ்ச்சியோடு வாழ்வதையும் மற்றொருவர் துக்கத்தோடும் சோகத்திலும் எதையோ நினைத்து எண்ணி ஏங்குவதை போன்ற ஒரு நிலையில் வாடுவதையும் பார்த்து வருகிறோம். இப்படியான எண்ணற்ற வேறுபாடுகள், எண்ணற்ற வேறுபாடுகள், இத்தனை வேறுபாடுகள் நிறைந்த இந்த சமூக கட்டமைப்பில் பல வேற்றுமை உடைய மனிதர்களை நாம் பார்த்து வருகிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்க்கும்போது, பொதுவாக நம் அனைவருடைய மனதிலும் எழக்கூடிய அங்கலாய்ப்பான ஒரு பதில் என்னவென்றால், நாம் செய்த பாவ புண்ணியங்களே நம்மை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கின்றன என்கிற சொல்லாகும். இதை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கருத்தில் ஞானபிதாவுடைய பார்வை சற்று வேறு விதமாக அமைந்துள்ளதை நம்மால் இங்கே காண முடிகிறது. அதை அவருடைய பாணியிலே நாம் பார்த்தறியலாம். அதாவது, இந்த உலக வாழ்வியல் சார்ந்து நாம் பார்த்து வந்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் என்பது வேறு என்றும், ஞான வாழ்வை சார்ந்து அமைந்துள்ள பாவ புண்ணியங்கள் என்பது வேறு என்றும் நமக்கு இங்கே ஞானத்தந்தை சொல்ல வரக்கூடிய கருத்தாக இந்த அத்தியாயத்தில் அமைந்துள்ளது. பொதுவாக ஒரு உயர்நிலையை அடைந்திருக்கக்கூடிய மகான்கள் இந்த உலகியல் வாழ்க்கை மாயை என்பதை அறிந்து கொண்டு அதன் காரணமாக இதை சார்ந்து வரக்கூடிய கருத்துக்களை அவர்கள் பெருவாரியாக ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் அவர்கள் அறிந்த மெய்யறிவை மாத்திரம், ஒரு குறிப்பிட்ட கருத்தை மாத்திரம் நம்மை போன்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து நம்மை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி ஒரு குறிப்பிட்ட கருத்தை மாத்திரம் நம் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் அந்த கருத்தை மையப்படுத்தியே நமக்கு விளக்கங்களை சொல்லி புரிய வைக்க முற்படுவார்கள். அந்த வழியே இங்கு ஞானத்தந்தையும் நமக்கு சொல்லி வருகிறார். இவ்வாறாக இதை தவிர்த்து மற்ற புற விஷயங்களில் உள்ள கருத்துக்களை மேலும் மேலும் இவர்கள் மனதில் திணித்து இவர்களை இந்த மாயையில் அழுத்தி நாசமாக்க வேண்டாம் என்று கருதி குறிக்கோளாக சொல்ல வேண்டிய கருப்பொருளை மட்டும், சூட்சும விஷயத்தை மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அந்த விதத்தில் இங்கே புண்ணிய பாவம் எது என்பதை பற்றி கேள்வி கேட்டு அதற்கான பதிலை சுவாமி விளக்கம் தருகிறார். பொதுவாக நாம் பார்த்தோமானால் ஞானபிதா அல்லாமல் மற்ற மகான்கள் ஞானியர்கள் சொல்லியிருக்கக்கூடிய உபதேசங்களிலே அவர்கள் குறிப்பிடுவது பிராரத்த கர்மா என்று சொல்லக்கூடிய முற்பிறவி கர்மா, ஆக்காமிய கர்மா என்று சொல்லக்கூடிய மனதால் செய்யக்கூடிய கர்ம வினைகள், சஞ்சித கர்மா என்று சொல்லக்கூடிய இப்பிறவியில் நாம் செய்து வரும் கர்ம பலன்கள், இது போன்று நாம் செய்து வரக்கூடிய நல்வினை தீவினையை சார்ந்தே நமக்கு துன்பங்களோ இன்பங்களோ வருகிறது என்றும், பிறவியோ பிறவியற்ற நிலையோ வாய்க்கிறது என்றும் பெருவாரியாக சொல்லியிருப்பார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது புண்ணியம் செய்தவர்கள் ராஜாக்கள் போலவும் தனவான்களாகவும் பிரபுக்கள் போலவும் வாழ்வார்கள் என்றும், பாவம் செய்தவர்கள் தரித்திரவானாகவும் நோயாளியாகவும் இருப்பார்கள் என்றும் பெருவாரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதற்கு ஞானபிதா விளக்கம் தருகிறார். இது போன்ற ராஜாக்கள் போர் போன்ற காரியங்களில் ஈடுபட்டு பல உயிர்களை கொன்று குவிக்கும் செயலில் ஈடுபடுகிறார்கள். அப்படியென்றால் அவர்கள் பாவிகளா புண்ணியவான்களா என்று சிஷ்யனிடம் கேட்கிறார். சிஷ்யன் பாவிகளே குருவே என்று பதில் சொல்கிறார். என்றால் அவரவர் செய்யக்கூடிய செயலே அவர்களை பாவிகளாகவும் புண்ணியவான்களாகவும் காட்டுகிறது என்கிறார். எனவே இந்த பாவ புண்ணியங்கள் இரண்டுமே அவரவருடைய மனதிலிருந்துதான் வெளிப்படுகின்றன அல்லாது வேறெதும் இல்லை என்று இங்கே ஞானபிதா சொல்ல வருகிறார். அதாவது நம் சிரசின் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவனுக்கு சலனம் என்பது ஏற்பட்டு நசித்து கீழே மனமாக இறங்கி வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் போன்ற நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றன. இதன் மூலமாகவே உலக காட்சிகளை நம்மால் காண முடிகிறது என்கிறார்.
இப்படி இந்த உலக காட்சியிலே நாம் சந்திக்கக்கூடிய சகலவிதமான நிகழ்வுகளும், அதாவது இன்பம் துன்பம் போன்ற நிகழ்வுகள், இந்த மனம்தான் இதை நமக்கு ஏற்படுத்தி தருகிறது என்கிறார். ஒரு உதாரணத்தின் மூலமாக புரியப்படுத்துகிறார். ஆழ்ந்து உறங்கும் சமயத்தில் சுளுத்தி என்கிற நிலை ஏற்பட்டு கனவுகள் அற்றவனாக, எண்ணங்கள் அற்றவனாக ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்நிலையில் சென்றவனுக்கு இந்த இன்பத் துன்பங்களை அவர் அனுபவிப்பதில்லை என்கிறார். கொடிய நோயால் பாதிக்கப்பட்டவனும் கூட ஆழ்ந்து உறங்கும் சமயத்தில் சுளுத்தி என்கிற நிலை வாய்த்து அவன் இன்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது என்கிறார். ஜீவாத்மா என்பது மனம் என்கிற ஒன்றாக வெளிப்பட்டு வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் போன்ற நிலைகளை நம்முள் ஏற்படுத்தி வெளி விஷயங்களில் சென்று நசித்து நாசமடைவதை பாவம் என்று சொல்கிறார். அதே ஜீவன் மேல்கதியாக நடந்து சிரசின் உள்ளே சென்று அதனுடைய சொஸ்தானத்திலே மனம் லயமாகி மனம் ஜீவனோடு இரண்டர கலந்து நிற்கும்போது அந்த நிலை இந்த உயர்ந்த நிலையில் இருந்தால் மாத்திரமே அது புண்ணியம் என்று இங்கே சுவாமி சொல்ல வருகிறார். அதாவது ஆழ்ந்து உறங்கும் சமயத்தில் எவ்வாறு ஒருவன் மனமற்றவனாக எண்ணங்கள் அற்றவனாக இருக்கின்றானோ அந்த நிலை நித்தமும் வாய்த்திருந்தால் அவனே புண்ணியவான், புண்ணியம் செய்தவன் என்றெல்லாம் இங்கே சுவாமி சொல்ல வருகிறார். இப்படி வெளிப்பட்டு வந்து நசித்து திரியக்கூடிய ஒரு ஆன்மா தன் நிலையை உயர்த்தி மேல்நிலையை எட்டி பிடிக்கும் போது அது ராஜாவாக மாறுகிறது என்றும், அதே ஆன்மா கீழே மனமாக சலித்து இறங்கி வந்து தன்னுடைய தனித்தன்மையை இழந்து இரட்டிப்பு என்கிற நிலை ஏற்பட்டு ஜீவன் ஒரு ஸ்தானத்திலும் மனம் புற விஷயங்களிலும் ஈடுபட்டு முற்றிலும் நசித்து கொண்டிருக்குமே ஆனால் அது தரித்திரவானாகவும் பாவம் செய்தவனாகவும் பார்க்கப்படுகிறது என்கிறார். இதன் அடிப்படையில்தான் ஒரு ஆன்மாவுக்கு பாவம் எப்போது உயர்கிறதோ அப்போது மரணம் ஏற்படுகிறது என்றும், மாறாக புண்ணியம் எப்போது மேல் ஓங்குகிறதோ அப்போதே மோட்சகதி என்று சொல்லக்கூடிய சமாதி நிலை வாய்க்கிறது என்றும் ஞானத்தந்தை வெளிப்படுத்துகிறார். இதைதான் இங்கே பாவ புண்ணியம் என்றும் ஞானபிதா சொல்ல வருகிறார். இந்த ராஜா என்பவர் சிரசில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஆற்றலை ஏககதியாக்கி, இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியுள்ளது. இந்த ஏககதி ஏககதி என்று சொல்வார்கள். ஏககதி என்றால் என்ன? கதி என்றால் ஒரு போக்கு, வழி, ஒரு பாதை, ஒரு வடிவம் என்று சொல்லலாம். இவன் நடந்து கொண்டிருக்கிறான், இவன் கைகளை வீசிக்கொண்டிருக்கிறான், இது ஒரு கதி, இது ஒரு போக்கு. ஏககதி என்பது ஒரே சீரான இயக்கம் என்பதாக பார்க்கப்படுகிறது. அதாவது இரண்டு கைகளையும் ஒன்றாக முன்னும் பின்னுமாக அசைப்பது ஒரே சீராக அமைந்திருந்தால் அது ஏககதி என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
இதே ஏககதிதான் நம்முள் சுவாசமாக மேலே ஏற்றக்கூடிய நேரமும் திரும்பும் கீழே இறக்கக்கூடிய நேரமும் இந்த இரண்டுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அமைத்து இந்த இரண்டும் ஒரே சீராக ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கியாக இப்படி நாம் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வைதான் ஏககதி என்று இங்கே சுவாமி நமக்கு சொல்ல வருகிறார். மனம் சலித்து வெளி விஷயங்களில் நாசமடைகிறது. அதை தடுத்து நிறுத்தி தனக்குள்ளே தானாய் இருக்கக்கூடிய அதனுடைய சொஸ்தானத்திலே அதை ஏககதியாக்கி அதை கொண்டு சேர்க்கும்போது அது ராஜாவாக மாறுகிறது என்று ஞானபிதா இங்கே நமக்கு விளக்கப்படுத்துகிறார். என்றால் சுவாசகதி ஒரே சீராக அமைந்து வெளியில் சென்று நாசமடையக்கூடிய மனதை தடுத்து நிறுத்தி தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய சொஸ்தானமாகிய சுழுமுனை மத்தியில் ஜீவனோடு சென்று எப்போது ஒடுக்கம் பெறுகிறதோ அப்போதுதான் அது ராஜாவாக மாறுகிறது என்றும், மாறாக எப்போதெல்லாம் வெளி விஷயங்களில் சென்று நாசமடைகிறதோ அப்போது அந்த ஆன்மா தரித்திரவானாகவும் பாவம் செய்தவனாகவும் மாற்றம் பெறுகிறது என்றும் இங்கே ஞானபிதா நமக்கு சொல்ல வருகிறார். இதையே இங்கே ஞான வாழ்வில் அமைந்திருக்கக்கூடிய பாவ புண்ணியம் எது என்பதை ஞானபிதா நமக்கு விளக்கப்படுத்தி காட்டியிருக்கிறார். புண்ணியம் பாவம் என்பவை நாம் நம் மனதால் ஏற்படுத்தி கொண்டவைதான் என்று சொல்கிறார். தனம் செல்வம் என்பது எது என்றால் நம் உள்ளிலே நாம் சேமித்து வைத்திருக்கக்கூடிய ஜீவனின் ஆற்றல் பல்கி பெருகி அதனுள் லயமாகி இருக்கும்போது அது தனவான் என்று அழைக்கப்படுகிறது என்றும், எப்போது ஜீவன் தன் நிலையிலிருந்து நசித்து மனமாக கீழிறங்கி வந்து முற்றிலுமாக இந்த பிறவியில் தனக்கு சேர்த்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை சுவாசத்தை வீணாக்கி நாசமடைகிறதோ அப்போது எல்லா செல்வங்களும் தீர்ந்து தரித்திரவானாக மாண்டு போகிறது என்கிறார். அறிவாய் இருக்கின்ற வாயுவினால் செய்யப்படுகின்ற செயல் புண்ணியம் என்கிறார். அதாவது உள்வழி செல்லாமல் சுவாசமானது வெளியில் சென்று நாசமடைவதை பாவம் என்று குறிப்பிடுகிறார். இதனை முன்னிட்டே புண்ணியம் நசித்தால் பாவம் என்று சொல்ல காரணம் என்கிறார். இந்த இடத்திலே சுவாமி சொல்ல வருவது அறிவாயிருக்கின்ற வாயு என்று சொல்கிறார். இந்த சித்தவேதம் முழுவதும் நாம் வாசித்து பார்த்தோமே ஆனால் எங்கு பார்த்தாலும் ஜீவசக்தியாகிய வாயு, அறிவாயிருக்கின்ற வாயு, பிராணவாயு, ஜீவவாயு என்றே குறிப்பிட்டிருப்பார்.
எங்கு சுற்றி வந்தாலும் வாயுவை மையப்படுத்தியே இருக்கும். இதன் காரணம் என்னவென்று பார்த்தால், ஜீவன் என்பது ஒரு அக்னியாக இருக்கிறது, ஒரு உஷ்ண சக்தியாக அமைந்துள்ளது என்பது பொருள்படுகிறது. சாதாரணமாக நம் வீட்டில் நாம் ஏற்றி வைக்கக்கூடிய தீபம், விளக்கு, அதை சுற்றிலும் ஒரு வெப்பம் வீசுவதை நாம் உணர்ந்திருப்போம். அடுப்பில் விறகு வைத்து எரிக்கும் போதும் இதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கக்கூடும். ஒரு வெப்ப அனல் வீசுவதை நாம் உணர்ந்திருப்போம். இப்படி வெப்ப அனலாக சுடுகிறதே, அந்த வெப்ப அனல்தான் ஜீவசக்தியாகிய வாயு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜீவன் என்பது நம் சிரசிற்குள்ளே சுடர்விட்டு பிரகாசித்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெப்ப அலையே ஜீவசக்தியாகிய வாயுவாய் மனமாக கீழே நசித்து வருகிறது என்கிறார். நெருப்பு என்பது ஜீவன். இப்படி தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய வெப்ப ஆற்றலே ஜீவசக்தியாகிய வாயுவாய் மனமாய் கீழே இறங்கி வந்து 72,000 நாடி நரம்புகள் வழியாக உடல் முழுவதும் பரவி உடல் இயக்கத்திற்கு காரணமாகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, புண்ணிய பாவம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவை தன் நிலையிலே தானே மேல் நோக்கி சென்று அதை உயர்த்தி பிடிக்கும்போது அது புண்ணியம் என்று மாறுகிறது. அது எப்போதெல்லாம் சலனத்தின் பால் நசித்து கீழே இறங்கி வந்து வெளி விஷயங்களில் நாசமாகிறதோ நாசமடைகிறதோ அதை அப்போது பாவம் என்ற நிலைக்கு போகிறது என்கிறார். எப்போது தன்னை தானே நேசிக்கிறோமோ அப்போது மற்றொன்றை இம்சிக்க வேண்டியதில்லை. தன்னைத்தான் நேசித்தால் மாத்திரமே தன்னை விட்டு மனம் வெளி செல்வதில்லை. இப்படி தன்னை விட்டு வெளியே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அங்கே மற்றொன்றை இம்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லாமல் போய்விடுகிறது என்கிறார் ஞானபிதா. வெளியில் இருக்கின்ற யாதொரு விஷயத்தையும் நீ கீழே இறங்கி வந்தால் ஒழிய மற்ற சமயங்களில் எக்காலத்தும் உன்னால் இம்சிக்க முடியாது என்று சொல்கிறார். மனசலனம் ஏற்பட்டு வாயுவாய் இறங்கி வந்த மனம் புத்தி, சித்தம், அகங்காரம் இவற்றை நம்முள் ஏற்படுத்தி இதன் காரணமாகவே நாம் மற்றொன்றை இம்சிக்க நேரிடுகிறது. மாறாக சுவாசகதியை ஏககதியாக செய்து தன் உள்ளிலே ஜீவனை நேசித்து கொண்டிருந்தால் அது வெளி விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதை தடுத்து அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனோடு ஐக்கியப்படுவதற்கு லயமாகிக் கொண்டிருக்கும். இந்த நிலையவே புண்ணியம் என்று ஞானபிதா இங்கே குறிப்பிடுகிறார். எப்போது ஒவ்வொருவரும் தன்னைத்தான் நேசிக்கிறோமோ அப்போது மற்றொன்றை இம்சிக்க வேண்டாம். தன்னைத்தான் நேசித்தால் தன்னை விட்டு வெளியே போவதில்லை. வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அங்கே மற்றொன்றை இம்சிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படுவதில்லை.
அதாவது ஒரு வீட்டில் மேலறையில் பல ஜன்னல்கள் இருப்பதாகவும் அதன் கீழறையில் சென்று நுழைவாயிலை கதவை மூடி வைத்திருந்தாலும் மேலே ஏறி சென்று ஜன்னல்கள் வழியாக எல்லாவற்றையும் பார்க்கலாம். கீழே இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை என்றால் வெளியாய் இருக்கின்ற யாதொரு விஷயத்தையும் நீ கீழே இறங்கி வந்து அதன் மேல் உன் கவனத்தை செலுத்தாமல் இருந்திருந்தால் உன்னால் மற்றொன்றை இம்சிக்க முடியாது என்று சொல்கிறார். ஒருவன் தன்னிலே ஒடுங்கி மனதை ஜீவனோடு உள்முகப்படுத்தி பேரறிவாகிய தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் தன்னுடைய ஆற்றலை மேல் நோக்கி கொண்டு சென்று ஏககதியாக செய்து கொண்டிருக்கின்றானோ அந்த நிலையில் அவனால் கீழே இறங்கி வர முடியாது. புற விஷயங்கள் மீது ஈடுபாடு செல்லாது. யாதொரு விஷயத்தையும் அவன் நேசிக்க வேண்டிய அவசியமும் இல்லாமல் போய்விடுகிறது. இந்த புண்ணிய பாவங்கள் என்பவை நாம் செய்யக்கூடிய வித்தை பயிற்சியின் மூலமாக நாம் நம்முடைய ஜீவ ஆற்றலை எந்த அளவு ஜீவனை உள்முகப்படுத்துகிறோமோ அந்த அளவே புண்ணியம் என்று மாறுகிறதாக இங்கே ஞானபிதா சொல்கிறார். மாறாக புற விஷயங்களில் மனம் சென்று வீணாகி கொண்டிருந்தால் அது பாவம் என்கிற நிலைக்கு போய் மரணம் என்பது ஏற்பட்டுவிடும் என்கிறார். எனவே இந்த அத்தியாயத்தில் புண்ணிய பாவங்கள் என்பது எவை என்பதை ஞானபிதா விளக்கப்படுத்தியுள்ளார். மேலும் அடுத்தடுத்த அத்தியாயத்தின் மூலமாக ஞானபிதா சொல்வதை பார்க்கலாம். நல்லது சகோதர சகோதரிகளே, மேலும் அடுத்த பதிவின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி. வாழ்க நலமுடன்.